கேரள மாநிலம் திருச்சூர் அருகே அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரை சாரல் மழையில் நனைந்தபடியே சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.
கேரளாவில் தென்மேற்கு பருவமழை பரவலாக பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் மழையின் தாக்கம் அதிகமாகவே உள்ளது. கடந்த சில நாட்களாக திருச்சூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக சாலக்குடி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சாலக்குடியில் உள்ள அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. பசுமை போர்த்திய மலைகளுக்கு நடுவே வெண்ணிற போர்வையை போர்த்தியது போல ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரை சாரல் மழையில் நனைந்தபடியே ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.